ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம எல்லோரும் நல்லா தாங்க இருக்கோம். ஆனால் நம்ம நினச்சிட்ருக்கோம் நம்ம கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோன்னு. இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைங்க. சாயப்பாவோட ஆசீர்வாதம் இருக்கும்போது எதுக்குங்க நம்மளுக்கு கஷ்டம் வரப்போகுது? நம்ம படுற கஷ்டத்துலேருந்தெல்லாம் மீட்டெடுக்கத்தான் அவர் வந்திருக்காரு. உண்மையிலேயே நீங்கள் எங்கே போனாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஸ்ட்ராங்காக மனசுக்குள்ளே வைங்க. சாய்பாபாவின் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு எங்கே போனாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய அருட்பேராற்றல் உங்களை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு டைம் கூட மிஸ் ஆகாது. அதை அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக உணர்ந்துக்கணும். உங்களால் வந்து நிறைய பேர்த்துக்கு நன்மைகள் நடக்கத்தான் போகுது. நமக்கே நன்மைகள் நடக்கலையே, நாம் எப்படி மற்றவங்களுக்கு நன்மைகளை செய்கிறதுன்ற டவுட்டு உங்களுக்கு எப்போ எந்த டைமும் வேணவே வேணாம். சாய்பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸ் எனி டைமும் உங்களுக்கு இருக்குது. நாம் எல்லோரும் சூப்பரான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை வைங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது வந்து உடல் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, குழந்தைங்கக்கிட்ட ஏதாவது குறைகள் இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் நம்ம சரி செஞ்சிடலாம். சரியாகாத பிரச்சனைன்றது என்றைக்குமே இருக்காது. அப்படி ஒரு சரியாகாத நிலைமையில் இருக்கிற ஒரு விஷயத்த சரி செய்கிறதுக்கு தான் அவர் வந்திருக்காரு அப்படின்றத மனசில் ஆணித்தரமாக பதிய வைக்கணும். கொஞ்சம் அதுக்கு பொறுமையாக இருக்கணும், அதிகமாக அதுக்கு நம்பிக்கையாக இருக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற சில விஷயங்களையும் நம்ம மாற்றிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் மாற்றாமல் நாம் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடக்கணும்னா எப்படி முடியும்? நம்ம ஒரு சிறந்த போஸ்ட்டுக்கு போகணுன்னா அதுக்கு நல்லபடியாக படிக்கணும். சும்மா படித்தோம், ஸ்கூலில் போனோம், படித்தோம், கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாங்க அப்படின்ட்டு இருந்தோம்னா நம்ம பாஸ் தான் ஆக முடியும். நாம் எப்படி ஒரு உயர்ந்த இடத்துல நல்லபடியாக உட்காந்து ஒரு சூப்பரான ஒரு வேலையை கைப்பற்றுறது? நம்ம நல்லா படிக்கணும், வெறித்தனமாக படிக்கணும். படிப்பு தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி நினச்சி இந்த காலத்து இளைஞர்கள்லாம் படிக்கணும். ஏன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க, போனோமா வந்தோமா பார்த்தோமா ஜாலியாக இருந்தோமா அப்படின்னு தான் ஒரு சில காலகட்டத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை செல்லும். அந்த இடத்துக்கு கூட வர முடியாமல் எத்தனை பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க தெரியுமா? பழனியில் வந்து ஏதோ ஒரு ஸ்கூலு, அந்த ஸ்கூலில் வந்து ஒரு ஒரு பையன், சாதாரண குடும்பத்து பையன், சும்மா ஓட்டு வீடு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவன் கொஞ்சம் பெரிய லெவல் ஆகிட்டான். நான் ஒரு இதில் மீடியாவில் தான் பார்த்தேன். அவனை பற்றி எனக்கு அதிகம் தெரியல. அவங்க பார்த்திங்கன்னா இந்த ஆப்பெல்லாம் வந்து க்ரியேட் பண்ணுவாங்கள்ல, இப்போ நம்ம வந்து ஆப்பில் தான் வந்து நம்ம ஏதாவது வீடியோ க்ரியேட் பண்ணுறோம். அந்த ஆப்பவே க்ரியேட் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி அதி புத்திசியா புத்திசாலியான மைண்ட் அவனுக்கு. கூகுளோ யாரோ வந்து அவனோட அந்த திறமைகளெல்லாம் வந்து காசு கொடுத்து அவனுக்கு கொடுத்து அவனோடதெல்லாம் இன்னும் நிறையா க்ரியேட் பண்ண சொல்கிறாங்களாமா. அவங்க அதெல்லாம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாமா. ஒரு சின்ன வயசு பையன்தான், எட்டாவதோ ஒன்பதாவதோ தான் படிப்பான். அப்போது அவங்க என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்களோட திறமை வெளிப்படுதா, அதுக்கு என்ன பண்ணுறாங்க, கவனத்தை வைக்கிறாங்களா? கவன சிதறல்ன்றது அவங்க வாழ்க்கையில் இல்லாமல் இருக்குது. அப்போ நாமளும் நம்மளுடைய கவனத்தை எங்கேயும் சிதறடிக்கக்கூடாது. கரெக்டான வழியில் கரெக்டாக போகணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் அப்படித்தான் இருப்பாங்க. நாம் கரெக்டாக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து நம்ம வீட்டில் சொல்லுவாங்கள்ல, நல்லவங்க கூட தான் சேரணும், கெட்டவங்க கூடலாம் சேரக்கூடாது அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. நல்லவன் கெட்டவன்னு எல்லாருமே ஒரு நாளைக்கு நல்லவங்களாக தான் இருந்திருப்போம், ஒரு நாளைக்கு கெட்டவங்களாக தான் இருந்திருப்போம். யார் மனசுலையும் கள்ளம் கபடம் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தூய உள்ளம் இருப்பவனாக இருக்கவே முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரு அல்ப ஆசை கூட இருக்கும், ஒரு சின்ன ஒரு அல்பத்தனமான புத்தி கூட இருக்கும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா சாயப்பா உள்ளே என்ட்ரி ஆனதுக்கப்புறமா அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வந்து எல்லாமே முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம். அவர் வந்து நம்ம அவர் வந்துட்டார்னா நம்ம வந்து வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளையும் ஃபஸ்ட்டு தூய்மைப்படுத்துவார். கடவுள் வந்து சும்மா வந்து நம்ம மனசுக்குள்ளே உட்கார மாட்டார். நம்ம மனசை தூய்மைப்படுத்தினா தான் உள்ளே வந்து உட்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடவுள் இருக்கிற கோயில்கள் எல்லாமே கருவறை எவ்வளோ சுத்தமாக இருக்கும். பெருமாள் இருக்கிற கோயிலாகட்டும், பாபா இருக்கிற கோயிலாகட்டும், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். ஆனால் சில கோயில்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணால் அப்படி அப்படியே தூக்கி போட்டுறாங்க. சில கோயில்களில் பராமரிப்பு இல்லாத கோயில்கள் அந்த மாதிரி யாரோட கவனிப்பும் இல்லாமல் சும்மா வந்து ஐயருக பண்ணிட்டு போகிறேன்னா அவன் பேருக்கு வந்து பண்ணிட்டு போவாங்க. அப்படி இல்லை. எந்த ஒரு நிர்வாகமும் தனக்கு கீழே வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் கவனித்து பார்க்கணும். எல்லாருமே கவனத்தோடு இருக்கணும். எல்லா அதிகாரிகளும் கவனத்தோடு இருக்கணும். இன்றைக்கி போயிட்டுருக்குல்ல மீடியாவில் திருப்பதியில் லட்டில் கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு, அது உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது. அது ஒரு பரப்பப்பட்ட வதந்தியாக இருக்குதா இல்லை சாட்சாத் உண்மையான்னு தெரில. ஆனால் பெருமாள் எல்லாத்தையும் சகிச்சிட்ருக்காருல்ல, அவருக்கு இந்த நான் வெஜிடேரியன் பிடிக்காதுன்னு புரட்டாசி மாதம் எத்தனை பேர் வந்து நான்வெஜ்ஜை சாப்பிடாம அவருக்காக விரதம் இருந்து எல்லாம் பண்ணுறாங்க. அவரை தான் பெருமாள்னாவே நம்மளுக்கு திருப்பதியில் இருக்க பெருமாள் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஆனால் அவருக்கே வந்து அந்த பிரசாதம், அவருக்கு படைக்கப்பட்ட பிரசாதம் அந்த மாதிரி இருக்கும்போது யாருனால என்ன செய்ய முடியும்? அது யாருடைய தவறு தெரியல. அது உண்மையா பொய்யான்றது தெரியல. அது எப்படி அது தப்பு செஞ்சிருந்தாலும் எப்படி அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும்? அது தெரியாமல் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க? இப்போ ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் லட்டு வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு. இதெல்லாம் யாருடைய கவனமின்மைன்னு தெரியல. கவனமின்மையினால் வந்த ஒரு காரணம்தான். ஒரு சின்னதாக செய்யப்படக்கூடிய ஒரு செயல் என்றைக்கா இருந்தாலும் வெளிப்பற்றும். ஒரு வேளை அவங்க செஞ்சுருந்தா இன்றைக்கி ஒரு நாள் அகப்பட்டுட்டாங்களா? ஒரு நாள் திருடன் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொன்னாங்களா? ஆமாம். அதனால் வந்து எல்லா இடத்துலையும் கவனம் சிதறாமல் நல்லபடியாக இருக்கணும். நாம் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நல்லா தான் சூப்பராக தான் இருக்கிறோம். கொரோனா டைமில் எத்தனை குழந்தைங்க வந்து அம்மா அப்பாவையெல்லாம் இழந்துட்டு தன்னந்தனியாக இருந்திருக்காங்க. சின்ன பச்சை குழந்தையா இருப்பாங்க, அம்மாவும் இறந்துருப்பாங்க, அப்பாவும் இறந்துருப்பாங்க, கூட பிறந்தவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் கைவிடப்பட்ட குழந்தைங்க எத்தனையோ குழந்தைங்க இருக்காங்க. வயசு பிள்ளைங்களாக இருப்பாங்க, அம்மா அப்பாலாம் இறந்துருப்பாங்க. அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லோரும் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல இருக்கிறதுக்கு இடம், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, போடுறதுக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தானே வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கே நம்ம சாயப்பா கிட்ட கோடான கோடி நமஸ்காரங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நாம் இன்னும் கவன சிதறல் இல்லாமல் கவனத்தோடு மெயின்டைன் பண்ணோம்னா இன்னும் நாம் நினச்ச மாதிரி ஒரு சூப்பரான வாழ்க்கையை எல்லாரும் வாழ முடியுன்றதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக தான் இருக்கீங்க, நல்லா தான் இருப்பீங்க. இந்த மனசை மட்டும், இந்த எண்ணத்தை மட்டும் மனசில் ஆணித்தனமாக பதிய வைங்க. உங்கள் எண்ணங்கள் சீரானாவே உங்களோட வாழ்க்கையும் சீராகும். சரி, சாயப்பா வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சூப்பரான மெசேஜ் சொல்ல போகிறாரு. அது என்னன்னு நம்ம பார்ப்போமா? சாய்பாபாவின் அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பயணித்த பாதை நான் பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் இருப்பதை என்னால் உணர முடிகிறது. உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் இங்கு உனக்கான எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் திருத்தி எழுத உன் கர்ம வினைகளோடு நான் போராடி வருகிறேன். அதை நன்றாக நீ உணர்கிறாய் அல்லவா? உன் கண்ணீரை உன்னை உண்மையாக நேசித்தவர்களுக்காக சிந்து, அதில் தவறு இல்லை. உன்னை துளி கூட மதிக்காது ஏளனமாய் பார்ப்பவர்களுக்காக கண்ணீர் என்னும் பொக்கிஷத்தை சிந்தாதே. உன் வலி நான் எப்படி புரியாமல் இருப்பேன்? உனக்கு மன வலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கிறாய். அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரைக்கும் நீ பொறுமையாய் நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகிறாய். உன்னை நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உனக்கு நான் எப்போதும் துணை நிற்பேன். நான் உன்னிடம் எடுத்துக்கொண்டதை விட பெரிதாகத்தான் தருவேன் என்பதை மட்டும் மறவாதே. உன் பக்தி தூய்மையானதாக இருக்கட்டும். உனக்கு உதவி செய்ய நான் என் பக்தனை அனுப்பி வைத்து உன் பக்தியை இன்னும் மேம்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நாம் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறோம். வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.